வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவந்தி நாட்டு மன்னன் மருத நாட்டு மன்னனுடன் போர் புரிந்து அந்நாட்டை கைப்பற்ற நினைக்கின்றான். அப்போர் நிகழ்வை புறப்பொருள் வெண்பா மாலை கூறும் இலக்கணத்தின் வழி விளக்குக. அப்போ நாம் முதல்ல இந்த திணை எழுதிக்கலாமா? வெச்சித்திணை, கரந்தை திணை, வஞ்சித்திணை, காஞ்சித்திணை, நொச்சித்திணை, உழிஞை திணை, தும்பை திணை, வாகை திணை. சரி, இப்போ ஒவ்வொரு திணையாக பார்க்கலாம். வெச்சி திணைனா என்ன அப்படின்னா, அதாவது பசு கூட்டங்களை வந்து கவர்ந்து வர செய்வது தான் வெச்சி திணை. சரியா? கரந்தை திணைனா என்ன? வெற்றி வீரர்களால் வந்து கவர்ந்து செல்லப்பட்ட அந்த பசு கூட்டங்களை வந்து மீட்டு வருவது தான் கரந்தை திணை. சரியா? அடுத்து பார்க்கலாமா? வஞ்சி. வஞ்சி திணைனா என்ன அப்படின்னா, இப்போ மண்ணாசை காரணமாக வந்து பகைவருடைய நாட்டை கைப்பற்ற போருக்கு செல்வது தான் வஞ்சி திணை. சரியா? காஞ்சி திணைனா என்ன அப்படின்னா, தன்னுடைய நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு எதிர்த்து போரிடுவது தான் காஞ்சி திணை. புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? நொச்சி திணை பார்க்கலாமா? நொச்சி திணைனா என்ன அப்படின்னு சொன்னால், தன்னுடைய கோட்டையை வந்து காக்கிறதுக்கு உள்ளிருந்து வெளியே இருக்கக்கூடிய பகை அரசனோடு போரிட்டு தன்னுடைய மதிலை காப்பது தான் நொச்சி திணை. சரியா? அடுத்து உழிஞ்சை திணை பார்க்கலாமா? அதாவது தன்னுடைய வீரர்களுடன் மாற்றரசனுடைய கோட்டைக்குள்ளே புகுந்து மதிலை சுற்றி வளைத்தல் தான் உழிஞை திணை. மதில்னா என்னென்னா சுவர், சுவரை சுற்றி வளைக்கிறதா என்னது? உழிஞை திணை. சரி, அடுத்து பார்க்கலாமா? தும்பை திணை. தும்பை திணை அப்படின்னு சொன்னால், இப்போ பகைவேந்தர் ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க? வெற்றி அப்படிங்கிறத தான் குறிக்கோளாக கொண்டு என்ன செய்வாங்க? போரிடுவாங்க. அந்த மாதிரி வெற்றிங்கிற குறிக்கோளை கொண்டு போரிடுவது தான் தும்பை திணை. வாகை திணைனா என்ன அப்படின்னா, வெற்றி பெற்ற மன்னன் வந்து வாகை பூவை சூடி மகிழ்வது தான் என்னது? வாகை திணை. சரி, இந்த கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? சரி, மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன்.